அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நான் என்னை பற்றி சொல்லிடுறேன். திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு சின்ன தோட்டத்தில் இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வரேன். இந்த மரங்கள் எல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சில தவறுகள் செஞ்சுருக்கேன். நடைமுறை சிக்கல்களும் இருக்குது. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி விவசாயம் செய்யணும்னு வரும்போது எனக்கு யாரும் இந்த தகவல்கள்லாம் சொல்லலை. இப்போ இதை நான் இங்கே சொல்கிறதுக்கு காரணம் நாட்டு மரங்களை வைக்காதீங்கன்னு சொல்லி பயமுறுத்துறதுக்காக இல்லை. நெல்லி, நாவல், அத்தியில் அதிகமாக பாதிக்கப்பட்டது எங்கள் தோட்டத்தில் இந்த அத்தி மரம் தான். ஒரு சில விஷயங்களை முன்னாடியே கவனத்தில் வச்சு செய்யும்போது நம்மளோட நேரம், உழைப்பு, பணம் வீணாகிறத தவிர்க்க முடியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பணம் செலவாகிறத தாண்டி ஏழு வருஷமா என்னோட நேரத்தை நான் இதில் செலவு பண்ணியிருக்கேன். இங்கே இருக்கிற மரங்கள் ஒரு சில அனுபவங்களை கற்றுக் கொடுத்துருக்கு. அந்த விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கும் போது அடுத்து விவசாயம் செய்யணும்னு வர்றவங்களுக்கு அது உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த நாட்டு அத்தி மரத்தை பற்றி சொல்லியே ஆகணும். நெல்லி, நாவல், அத்தியில் அதிகமாக பாதிக்கப்பட்டது எங்களோட தோட்டத்தில் இந்த அத்தி மரம் தான். இந்த மரத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள், நிழல்ல வைக்கணுமா, வெயிலில் வைக்கணுமா, தண்ணீர் தேவை எப்படி, என்ன மாதிரியான நோய்கள் வரும், எத்தனை வருஷம் கழிச்சு காய்க்கும், காய்க்கும் போது என்னென்ன நடைமுறை சிக்கல்கள், இப்படி எல்லா விஷயங்களுமே இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். ஆரம்பத்தில் இந்த மண்ணை பற்றின புரிதல் எனக்கு அவ்வளோவா இல்லை. நாட்டு மரம் தானே, எல்லாம் வளர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு தவறான புரிதலோடு மரங்களை வச்சுட்டேன். உங்களோட தோட்டத்தில் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், ஓடக்கல் ரொம்ப அதிகம், சுண்ணாம்பு தன்மையும் அதிகம். அதே மாதிரி ஒரு அடிக்கும் கீழே பறிக்கும் போது கிரஷர் சாண்ட் மாதிரி ஒரு மண் அமைப்பை கொண்டது தான் இந்த பூமி. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மண்ணுக்கேற்ற மரங்களை தேர்வு செய்யணும். அது நாட்டு மரமாகவே இருந்தாலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற மரம் உங்கள் மண்ணுக்கு ஏற்றதான்னு பார்த்துட்டு தான் வைக்கணும். சுண்ணாம்பு தன்மை அதிகமாக இருக்கிற மண்ணில் அத்தி மரம் மட்டும் இல்லை, நிறைய வகையான மரங்கள் ஒரு குறுகிய வளர்ச்சியை தான் அடையும். நீங்கள் என்னதான் சத்து கொடுத்து வளர்த்தினாலும் மண்ணில் சுண்ணாம்பு தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மரங்களோட வேர்கள் நீங்கள் கொடுக்குற சத்துக்களை உறிஞ்சி வளரக்கூடிய ஆற்றல் அந்த வேர்களுக்கு இருக்காது. இந்த சூழ்நிலையை பற்றி நிறைய முன்னோடி விவசாயிகள்கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன ஒரே கருத்து, ஆணிவேர் போகக்கூடிய மரங்களை இந்த மாதிரி சுண்ணாம்புத்தன்மை அதிகமாக, ஓடக்கல் அதிகமாக இருக்கிற மண்ணில் வைக்கிறத தவிர்த்துக்கணும்னு தான் சொன்னாங்க. நிறைய மரங்கள் நல்ல வளர்ச்சிக்கு வந்த பிறகு, ஏன் காய்ப்புக்கே வந்த பிறகு கூட நோய் தாக்கம் ஏற்பட்டு நிறைய மரங்கள் இறந்து போச்சு. ரெண்டாவது பாயிண்ட், எந்த இடத்துல வைக்கிறது, வெயிலில் வைக்கணுமா, நிழலில் வைக்கணுமா, இல்லை அரைநிழலில் வைக்கணுமா அப்படின்னு கேள்வி வரும்போது கண்டிப்பாக இது நல்ல வெயில் விரும்பக்கூடிய ஒரு மரம் தான். நல்ல வெயில் படக்கூடிய இடத்துல வச்சிங்கன்னா மரம் சீக்கிரமாக வளர்ந்து நோய் தாக்கம் ரொம்ப குறைவாக இருக்குது, பழங்களும் சீக்கிரமாக கொடுக்குது, நிறைய பழங்கள் கொடுக்குது. இங்கே நான் செஞ்ச தப்பு என்னன்னா, ஏற்கனவே எங்கள் தோட்டத்தில் இருந்த தென்னந்தோப்புக்குள்ளே கொண்டு போய் இந்த அத்தி மரங்களை வச்சது தான். இங்கே அதுக்கு தேவையான வெயில் கிடைக்கல, நிழல் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால மரங்கள் எல்லாம் வெயிலை தேடி வானத்தை நோக்கி நெடு நெடுன்னு உயரமாக வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கே தவிர இது வரைக்கும் காய்க்கு வரல, ஒரு காய் கூட காய்க்கல. தென்னை மரம் தோப்பா அடர்வா இருக்கு, வெயில் குறைவா உள்ள இருக்குன்னா இந்த அத்தி மரம் அதுக்குள்ள வைக்க வேண்டாம். அதுவே ஒத்த வரிசையா தென்னை மரம் வச்சிருந்தீங்கன்னா ரெண்டு மரத்துக்கு நடுவில் இந்த அத்தி மரத்தை வைக்கலாம். சிங்கிள் ரோலை மிடில் வைக்கும்போது ஒத்த வரிசையில் நிறைய வெயில் கிடைக்குது. காலை மாலை இரு நேரமும் வெயில் கிடைக்கிறதுனால காய்ப்பில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாவே காய்ச்சிட்ருக்கு. மூணாவது பாயிண்ட், தண்ணீர். நாட்டு மரங்கள் வச்சுட்டா கொஞ்ச காலம் தண்ணி கொடுத்து வளர்த்துனா போதும், அதுக்கப்புறம் தண்ணியே தேவையில்லை, தன்னை போல காய்க்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கு. அது அப்படி இல்லைங்க. பொதுவான கருத்தா நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. நாட்டு பழ மரமாவே இருந்தாலும் சில மரங்களுக்கு தண்ணீர் தேவை இருக்க தான் செய்யுது. இல்லைன்னா அந்த அளவுக்கு மழைப்பொழிவு அதிகமாக இருக்கணும்.
ஆணிவேர் தன்மை இருக்கிற எல்லா நாட்டு மரங்களுமே கீழே இருக்கிற ஈரப்பதத்தை எடுத்துக்கும். மேலால கொடுக்குற கொஞ்சம் தண்ணியை வச்சு கூட வறட்சி காலங்களில் காஞ்சு போகாம வளரக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்கு. அதுலயும் இந்த அத்தி மரம் பால் மரங்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் காஞ்சு போகாது. ஆனா பழங்கள் கொடுக்கறதுக்கான தண்ணீர் தேவைங்கிறது வேறு. ஆனா நீங்க தண்ணீர் நிறைய கொடுக்க கொடுக்க தான் இந்த மரங்கள் நல்ல செழிப்பா வளருது, நிறைய பழங்களும் கொடுக்குது. இல்லைன்னா மழைப்பொழிவு அந்த அளவுக்கு ஜாஸ்தியா இருக்கணும். வீட்டுக்கு பக்கத்துல ஒரு மரம் இருக்கு, கொஞ்சம் தூரம் தள்ளி சில மரங்கள் இருக்கு. அந்த மரங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி கொடுப்பேன். பக்கத்துல இருக்கிற மரங்களுக்கு வாரம் ஒரு முறை, மூணு நாளைக்கு ஒரு முறை கூட தண்ணி கொடுப்பேன். இது சீக்கிரமாவே காய்க்க தொடங்கிருச்சு. மரமும் நல்லா பெருசா வளர்ந்துருக்கு. ஆனா அந்த மரங்கள் மரங்களும் சின்னதா இருக்கு, இன்னும் காய்க்கவும் தொடங்கல. என்னதான் குறைவான தண்ணியில வறட்சி தாங்கி வளர்ந்தாலுமே காய்ப்புன்னு வரும்போது வாரம் ஒரு தண்ணி கொடுத்தா நல்ல காய்ப்பு இருக்கு. அடுத்து ஃபோர்த் பாயிண்ட், எத்தனை வருஷம் கழிச்சு இது பழங்கள் கொடுக்க தொடங்கும்? ஹைபிரிட் அத்தி மாதிரி ஆறே மாதம் கழிச்செல்லாம் இதுல இருந்து பழங்கள் எடுக்க முடியாது. நாலு வருஷம் கண்டிப்பாக காத்திருக்கணும். அத்தி மரம் பிஞ்சு வச்ச நாள்ல இருந்து எண்ணி அறுபது நாளுக்குள்ள பழங்கள் திரண்டு பழுக்க ஆரம்பிச்சிரும். பழங்கள் பழுத்த பிறகு ஒரு ஒரு வாரத்துக்கு பழங்கள் கொட்டிட்டே இருக்கும். அதுல இருந்து ஒரு பத்து நாள் இடைவெளி விட்டு திரும்பவும் பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிக்கும். எப்படி பார்த்தாலும் ரெண்டரை மாசத்துல இருந்து மூணு மாசத்துக்குள்ள உங்களுக்கு அடுத்த ஈல்டு கிடைச்சிரும். அடுத்த ஐந்தாவது பாயிண்ட், நோய் தாக்கம். இலைகள் பாதி அளவு காஞ்சு போய் இந்த மாதிரி சருகு மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து இலையோட மேல் பரப்புல மட்டும் முடிச்சு முடிச்சா வரும், முடிச்சு முடிச்சா இருக்கும். கூடவே இலையிலெல்லாம் மஞ்சள் கலர்ல புள்ளி புள்ளியா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு நோய் தாக்கத்துக்குமே நான் எந்த விதமான பூச்சி விரட்டியும் தெளிக்கல, அப்படியே விட்டுருவேன். அதிகமாக மழை வந்தால் தானாக சரியாயிடும். இது வரைக்கும் இந்த நோய் தாக்கம் மரங்களோட காய்ப்பு தன்மையை எந்த வகையிலையும் பாதிக்கல. அடுத்து ஆறாவது பாயிண்ட், லாஸ்ட் பாயிண்ட், ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுதான். எல்லா பறவைகள், அணில், வவ்வால் எல்லாருக்குமே இந்த பழம் ரொம்ப பிடிக்கும். அவங்க எல்லாம் சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கிறதா நமக்கு அது போதும்னு நினைக்கிறவங்க, அந்த மனப்பக்குவம் இருக்கிறவங்க மட்டும் இந்த நாட்டு அத்தி பழ மரத்தை வைங்க. ஐயோ போயிடுச்சே, எல்லாம் சாப்பிட்டுருச்சே அப்படின்னு ஃபீல் பண்ற மாதிரி இருந்தா இந்த மரத்தை கனவுல கூட நினைக்காதீங்க. கைக்கு ஏற்ற உயரத்துல இருக்கிற பழங்களை மட்டும் பறிச்சுட்டு உயரத்துல இருக்கிற பழங்களை எல்லாம் பறிக்கிறதுக்கு நான் எந்த முயற்சியும் எடுக்கிறது இல்ல. நான் பார்த்த வரைக்கும் குயில் விரும்பி உண்ணக்கூடிய பழங்கள்ல இந்த அத்தி பழமும் ஒண்ணு. கை கெட்டின பழங்களை பறிச்சுட்டு அது போக சின்ன குச்சி வச்சு பழுத்த பழங்களை உதித்து விட்டு பறிக்கணும். என்னைக்குமே மரத்தை காயப்படுத்தி பறிக்க கூடாது. சில சமயங்கள்ல கீழே விழுற பழங்கள்ல மண் ஒட்டாம இருக்கிறதுக்காக முன்னாடி நாள் இரவே நான் பாலித்தீன் ஷீட் விரிச்சிருவேன். காலையில பாத்தீங்கன்னா ஒரு பழம் கூட அதுல விழுந்திருக்காது. காரணம், நைட்லயே எல்லா பழத்தையும் வவ்வால் காலி பண்ணிட்டு போயிடும். அந்த அளவுக்கு இந்த அத்தி பழத்தை வவ்வால், அணில், மற்ற பறவைகள் எல்லாமே விரும்பி சாப்பிடும். அடுத்து மழைக்காலங்கள்ல இந்த பழங்களை சேதாரம் இல்லாம பறிச்சு எடுக்கிறது ஒரு சவால் தான். நல்ல பழங்கள் திரண்டு பழுத்து இருக்கும்போது கனமா மழை பெஞ்சிச்சுன்னா எல்லா பழங்களுமே கொட்டிடும். சத சதன்னு மழை பெஞ்சா பழமெல்லாம் மழை நீரை கோர்த்துக்கிட்டு உப்பி போய் சொத சொதன்னு இருக்கும். அந்த பழங்கள் எல்லாமே நமக்கு வேஸ்ட் தான். அதை மீறி பழங்களை பறிச்சு எடுத்தாலும் காய வைக்கிறதுக்கு சரியான வெயில் இருக்காது. அதனால பழங்கள் எல்லாமே ஃபங்கஸ் வந்துடும், இல்லைன்னா சீக்கிரம் அழுகி போயிடும்.
இப்போ வரைக்கும் நேரடியான சூரிய வெளிச்சத்தில் காய வச்சு தான் பழங்களை பதப்படுத்தி வைக்கிறேன். சரியான வெயில் இல்லைன்னா மரத்துலேருந்து பழங்களை பறிக்கிறதே இல்லை, நான் அப்படியே விட்டுருவேன். அப்போ அந்த சீசன் போச்சு. அடுத்து மூணு மாதம் கழிச்சு தான் திரும்பவும் நமக்கு பழங்கள் கிடைக்கும். அடுத்து ஏழாவது பாயிண்ட், ஷெல்ஃப் லைஃப். சரி, மரம் வச்சாச்சு, வளர்த்தியாச்சு, பழங்கள் காய்க்குது, இதை என்ன பண்ணுறது? பறித்து ரெண்டுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு தான் இதோட ஷெல்ஃப் லைஃப் இருக்கும். அதுக்கப்புறம் அழுகி கருப்பாக போயிடும். அதனால் மற்ற பழங்கள் மாதிரி ரொம்ப தூரத்துக்கு மார்க்கெட் எடுத்துகிட்டு போயிட்டுலாம் இதை ஃப்ரெஷ் ஃப்ரூட்டாக விற்க முடியல. கண்டிப்பாக ஏதாவது ஒரு மதிப்பு கூட்டல் நுட்பம் தெரிஞ்சால் மட்டும்தான் இதை நம்ம விற்பனையே செய்ய முடியும். பழங்கள் இப்போதைக்கு குறைவாக தான் வருது. குறைவான மரங்கள் மட்டுமே காய்க்கிறதுனால வர்ற பழங்களை எடுத்து சூரிய வெளிச்சத்தில் காய வச்சு ரெண்டு நாளைக்கு அப்புறம் தேனில் ஊற போட்டு விற்பனை செஞ்சுட்டு வர்றேன். காஞ்ச பழங்களை அப்படியே வத்தலாகவும் விற்பனை செஞ்சுட்டு வரேன். அத்திப்பழம் தேனில் ஊறும் போது கொஞ்சம் பன்னீர், ரோஸ், வெள்ளரி விதைகள் கலந்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கூட சத்துக்களும் கிடைக்குது. எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், நான் ஒரு சூழல் மாற்றத்துக்காக மட்டும்தான் வைக்க போகிறேன் அப்படின்னா தாராளமாக நிறைய மரங்களை வச்சு விடுங்க. தோட்டங்களில் மட்டும் இல்லை, ரோடு ஓரங்கள்லையும் ஏரி குளங்களில் கூட வச்சு வளர்க்க முடிஞ்சால் தாராளமாக வைங்க. உங்களால் முடியும்னா நிறைய மரங்களை வச்சு விடுங்க. பறவைகளுக்கு உணவு கொடுக்குது. பல்லுயிர் பெருக்கத்துக்கு ஏற்ற ஒரு அருமையான மரம், மலை மேகங்களை திரட்டக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு அற்புதமான மரம் இந்த நாட்டு அத்தி மரம். வாழ்க வளமுடன். இயற்கை விவசாயம் செழிக்கட்டும். நன்றி, வணக்கம்.